இந்த காயத்தின் ஆவியை குறித்து ஒரு சில காரியங்கள் வேதத்திலிருந்து அந்த சத்தியங்களை சொல்ல விரும்புகிறேன். கவனமாக கேளுங்க. நீதிமொழிகளின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லும், மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? நீதிமொழிகள் 17:22 பார்த்தீங்கன்னா, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல அந்த முறிந்த ஆவி அப்படிங்கிறது தான் காயத்தின் ஆவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த முறிந்த ஆவி அப்படிங்கிறது வந்து அங்கே சொல்லும்போது, இன்றைக்கி அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, ஆனால் நான் இப்படியே இருக்கிறேன். எல்லா டேலண்ட் இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் என் வாழ்க்கையில் நான் இப்படியே இருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒருத்தன் கம்பெனிக்குள்ளே வந்தான், இல்லாட்டி இது நிர்வாகத்துக்குள்ளே வந்தாங்க, அவனுக்கு தகுதியே இல்லை, டேலண்டே இல்லை, நேற்று வந்தவன் அப்படி டாப் லெவலில் போய்கிட்டு இருக்கான், ஆனால் நான் இன்னும் இப்படியே இருக்கேன் அப்படின்னு ஒரு காரியத்தை சொல்லி கொண்டிருப்பாங்க. இதுதான் அதனுடைய அடையாளம். இது என்ன செய்யுமா, அந்த நீதிமொழிகள் 17:22 சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, முறிந்த ஆவி எலும்புகளை உலர பண்ணும் அப்படின்னு. அந்த உலர பண்ணுதல் அப்படிங்கிறது இதனுடைய தாக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா, அநேக நேரங்களில் சொல்லுவாங்க, கைகாலெலாம் ஒரே உளைச்சலாக இருக்குது அப்படிப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாரித்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு நினச்சாலுமே ஒரு வறட்சி, ஒரு வெறுமை, ஒரு ட்ரைனஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த உலர பண்ணிக்கிட்டே இருக்குமா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, இது எப்படி உள்ளே வருது அப்படிங்கும்போது அதுக்கு வேதம் தெளிவாக சொல்லுது, பெற்றோர் மூலமாக, பெற்றோரோ இல்லாட்டி நண்பர்களோ உறவினர்கள் மூலமாக நாம் பழி வாங்கப்படுவோமா. சின்ன பிள்ளையிலையோ படித்து கொண்டிருக்கும் போதோ வேலை ஸ்தலங்கள்லையோ ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம பழி வாங்கப்படுவோமா. நமக்குள்ளே எல்லாம் சரியாக இருந்தும் நீதி இருந்தும் உண்மை இருந்தும் நம்ம பழி வாங்கப்படுவோமா. இந்த பழி வாங்கப்படும் போது நமக்குள்ள என்ன செய்யுமா, இந்த காயத்தின் ஆவிக்கு இடம் கொடுப்போமா. அடுத்து குற்ற உணர்வா. அந்த குற்ற உணர்வு அப்படின்னா அறிக்கையிடப்படாத பாவம். இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள நல்லா இருப்போம், வேத வாசிப்போம், ஜெபிப்போம், ஆண்டவர் நல்லா தேடுவோம், ரொம்ப இதாக இருப்போம். ஆனால் நம்மளை அறியாமலே ஒரு குற்ற உணர்வு, ஒரு காரியம் நம்மளை அப்படி இதாக்கிட்டே இருக்குமா. அது காரணம் வந்து அறிக்கையிடாத பாவம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம நிறைய நேரங்கள் நம்ம மற்றவங்கள நம்பியிருப்போம். நம்ம யாரை நம்பணுமோ அவங்க நமக்கு ஒரு சில நேரம் நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க. இது நிமித்தம் இந்த காயத்தின் ஆவி நமக்குள்ள வரலாமா? நமது உரிமையை, நமக்குன்னு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை, நமக்குன்னு வர வேண்டிய பணத்தை, நமக்குன்னு வர வேண்டிய மேன்மையை இன்னொருத்தங்க தட்டி பறிக்கும் போது அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த காரியம் நடக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஏமாற்றப்பட்டதுனால ஒரு பழி வாங்கக்கூடிய எண்ணம் வந்துருமா. அந்த பழி வாங்கக்கூடிய எண்ணம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டதுனால கொலை செய்யவோ இல்லாட்டி கொடுமைப்படுத்தவோ போக மாட்டோம். இவங்களுக்கு முன்னாடி எப்படி வரணும் அப்படின்னு மாம்சீகத்தில் போராடி பிரயாசப்பட ஆரம்பிச்சிருவோமா. அந்த பழி வாங்குற எண்ணம் நமக்குள்ள ஏதோ ஒரு காரியத்தில் உள்ளுக்குள்ள அப்படி ஓடிக்கிட்டே இருக்குமா. இது தாவீதினுடைய வாழ்க்கையில இருந்ததான். அதனாலதான் சங்கீதம் 38 அவர் எழுதினாராம். தாவீதினுடைய வாழ்க்கையில இது இருக்கும்போது ஆண்டவர் அதை உணர்த்தும் போது அதை அவர் அறிக்கையிட்டாராம். அந்த பார்த்தீங்கன்னா சங்கீதம் 38:1 உக்கிரத்தில் என்னை தண்டித, உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதையும் அப்படிம்பாரு. அந்த உக்கிரம் அப்படிங்கிற இடத்துக்கு பழி வாங்குதல் அப்படின்னு போடப்பட்டிருக்குதான். அப்போ இந்த காயத்தின் ஆவி ஒரு மனிதனுக்குள்ள இருக்கும்போது என்ன நடக்கும்னா, சங்கீதம் 38:5 சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அந்த புண்கள் அழுகி நாற்றம் எடுத்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது என் மதிகேட்டின் நிமித்தம். இன்னைக்கு நம்ம ஆண்டோடைய பிள்ளைங்க எல்லாத்தையும் அறிக்கையிட்டு விட்டு விடணும். அறிக்கையிட்டு விட்டுருவோம். ஆனால் அப்பப்போ அதை நினைச்சு பார்த்து நமக்குள்ள கொஞ்சம் அப்படி வேதனைப்படுவோம். அதுக்கு பேர் தான் அந்த ஆறப்பட்ட காயங்கள் அப்படின்னு அதனுடைய அர்த்தம் சொல்ல அந்த சங்கீதத்துக்கு, அந்த வசனத்தில். இது ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது என்ன நடக்குமா, அப்பப்போ வயிற்றுல ஒரு சில உபாதைகள் உண்டாகிட்டு இருக்குமா. கை ஒரு உளைச்சல் இருந்துகிட்டே இருக்குமா. ரெண்டு இடது கையோ வலது கையோ அப்படியே ரொம்ப உளைச்சல் இருக்கும், ரொம்ப சோர்வாக இருக்கும். நம்ம இப்போ நிறைய வேலை செஞ்சோம் அதனால அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்ணை சுற்றி அந்த பிளாக் அப்படி ஒன்று வரும், கருவளையம் வரும். இதுக்கும் நம்ம நிறைய சொல்லுவோம், நம்ம அதிகமாக சிஸ்டத்தில் இருக்கோம், ரெண்டாவது அதிகமாக ஸ்டெயின் பண்ணி படிக்கும், அதிகமான நேரம் தூக்க முழிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கருவளையம் வருமா. இப்போ இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எப்படி இருக்குன்னா, எல்லாமே இருந்தும் ஏதோ ஒரு துக்கம் அவங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்குமா. அதான் அந்த சங்கீதம் 38 6வது வசனம் சொல்லும், நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். 17 கடைசி சொல்லுவாருங்க, என் துக்கம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது அப்படின்னு அங்க சொல்லுவார் தாவீது. எப்பவுமே ஒரு துக்கம், வெளியே சந்தோஷமா காமிச்சுக்கிடுவோம், உள்ளத்துக்குள்ள ஒரு சோகம் ஒரு துக்கம் இருந்துகிட்டே இருக்குமா. இப்படி இந்த காயத்தின் ஆவி இருக்கும்போது, இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும்போது என்ன செய்யணும், அப்பப்போ இந்த ஹார்ட் இருதயத்தின் பக்கத்தில் சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு அப்படி ஒரு ஊசி வச்சு குத்துனது மாதிரி அப்பப்போ ஒரு வலி வந்து போகும். நம்ம நினைப்போம் இந்த கேஸு ஏதாவது சாப்பிட்டதுனால, ஏதாவது குடித்ததுனால, கொஞ்சம் பிடிக்காதனால, கொஞ்சம் இன்னைக்கு ரெஸ்ட்லெஸ்னால அப்படி இருக்குது அப்படின்னு நினைப்போம்.
அப்போ இதுக்கு பதில், இதுக்கு வழி என்ன அப்படிங்கும்போது இயேசு சுவாமி அழகாக அங்கே சொல்லுவாங்க. இந்த சங்கீதம் 38 பார்த்தீங்கன்னா 18 சொல்லும், இது வந்து தேவனுடைய பார்வையில் அக்கிரமமும், அதாவது அந்த அறிக்கையிடப்படாத பாவம். என்ன இப்படி என் உரிமையை தட்டி பறிச்சிட்டாங்களே, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே, நான் எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற அந்த ஒரு இது என்ன செய்யுமா, தேவனுடைய பார்வையில் அது அக்கிரமமா. அந்த சங்கீதம் 38:18 சொல்லும்போது, என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்தை நிமித்தம் விசாரப்படுகிறேன். அவர் சொல்றாரு, அறிக்கையிடுகிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த காரியத்தை அப்படியே எடுத்து நம்ம என்ன செஞ்சிடணுமா, அறிக்கையிட்டணுமா. அப்படி அறிக்கையிட்டுட்டு அவங்கள மனப்பூர்வமாக என்ன செய்யணுமா, மன்னிக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் அதனுடைய 18ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் தம்முடைய சீசலோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது பேதுரு வந்து இடையில ஒரு கேள்வி கேட்பார். அந்த 18 அதிகாரம் 21, 22 பார்த்தீங்கன்னா கேட்பார். இப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமா என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் என்று உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுவாங்க. அந்த மனப்பூர்வமாக மன்னிக்கணுமா, அந்த மன்னிச்சு அதை மறந்துடணுமா. அதை மன்னிக்க முடியலன்னா அவங்களுக்கு போய் ஏதாவது ஒரு கிஃப்டை வாங்கி கொடுத்து ஒரு சிநேகம் பாராட்டிட்டு வந்துடணுமா. அதுக்கடுத்து ஆண்டவர் சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு ஒரு அது எப்படி சொல்லுவாங்க, ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க ஆண்டவர் அங்கே. எப்படின்னு அந்த 23லேருந்து பாருங்க, மத்தேயு 18 அதிகாரம் 23லேருந்து, எப்படின்னு பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்ற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கினான் அப்படின்னு சொல்லும்போது, கணக்கு பார்க்க அவன் கடன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவனை கூப்பிட்டு கேட்கும்போது, நீயும் உன் குடும்பமாக எனக்கு அடிமையாக இருந்து வேலை செஞ்சு தீருங்கும்போது அவன் ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பான். அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லா விஷயமும் கொடுத்திருக்கேன்னு சொன்ன உடனே அந்த ஊழியக்காரன் அவன் மேலே மனது இறங்கினா அவனை விடுதலை பண்ணி அவன் கடனெல்லாம் மன்னித்து விட்டானான். ஆனால் அவன் புறப்பட்டு போகும்போது தன்னிடத்துல 100 வெள்ளிப்பணம் கடன்பட்ட அந்த ஒரு மனுஷனை பிடிச்சு அவன் தொண்டையை பிடிச்சு நெரித்து அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கணும் அப்படின்னு ரொம்ப கட்டாயம் பண்ணுவான். அவன் முடியாதியா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது கேட்க மாட்டான். இதை எஜமான் கேள்விப்பட்ட உடனே அவனை கூப்பிட்டு கண்டிப்பாங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அந்த கடைசி 35 சொல்லுவோம், நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படி செய்வார்னு சொல்லப்பட்டிருக்கும். இப்போ இதில் ஆண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, மனப்பூர்வமாக நம்ம எதெல்லாம் மன்னிக்கணுமோ அறிக்கையிடணுமோ அதை செய்யணுமா.
ஏன்னா ஆண்டவருடைய விருப்பம் இல்லாமல் நம்ம தலையிலேருந்து ஒரு முடி கூட கீழே விழாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஏன் நமக்குள்ளதை தட்டி பறிச்சாங்க? ஏன் நம்ம நம்பினவங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க? இது நிமித்தம் நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கிற அந்த காயங்களை அப்படியே எடுத்து, நீ நல்ல சமாரிய, என்னை குணமாக்காண்டவர், என்னை பாத்திரமா பராமரியும்னு சொல்லி அவர் கையில் ஒப்பு கொடுத்து, நமக்கு விரோதமாக யாரெல்லாம் இப்படி இது பண்ணாங்களோ அவங்கெல்லாம் நம்ம மன்னிச்சு அதை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுக்கும்போது தான் ஆண்டவர் நமக்கு ஒரு நீர்ப்பாய்ச்சலுள்ள ஆசீர்வாதத்தை தருவாங்க. இது இன்னைக்கு நம்ம செய்யலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்துக்கிட்டு இருக்குமா. இந்த காரியங்கள்லேருந்து நம்மளை விடுதலையாக்கும்படி தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தாங்க. அதனால தான் ஆண்டவர் சிலுவையில் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மன்னிப்புக்கு இன்னைக்கு இடம் கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த காயத்திலிருந்து விடுதலையாக்கி ஒரு நீர்ப்பாய்ச்சொல்ல ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் மேலே, உங்கள் குடும்பத்தின் மேல், சந்ததியின் மேல் கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஆமேன். May God bless you.